ஆன்மீகம் அப்படின்னா எல்லோரும் நினச்சிட்டு இருக்கோம் கோவிலுக்கு போகிறதும் சர்ச்சுக்கு போகிறதும் மசூதிக்கு போகிறதும் மட்டும் கிடையாது. அதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் ரெண்டாவது மூணாவது பட்சம் தான். முதல்ல ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒழுக்கமாக இருக்கிறது. ஆன்மீகம்னாலே ஒழுக்கம் தான். பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளை வந்து பல இடங்களில் அவங்களோட ஆன்மீக பயணம் உடஞ்சி போகிறதுக்கு முக்கியமான காரணமே அவங்க இந்த ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து தவறுனால. முன்னாடி ரஜினி சார் கூட சொல்லியிருந்தாரு, நான் வந்து ஆன்மீக அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு. அப்போ எல்லாருமே சிரித்தாங்க இல்லையா? ஏன் சிரித்தாங்கன்னா, ஆன்மீக அரசியல், அதாவது ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாதனால தான் அவங்களாம் சிரிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆன்மீக அரசியல் அப்படின்னா ஒழுக்கமான நான் அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் எல்லோரும் சிரித்து இது பண்ணோம். ஆனால் அது உண்மையிலே யோசிச்சு பாருங்கள், ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாதனால தான் நம்ம அப்படி சிரிச்சிருக்கோம். ஒழுக்கமாக இருந்தால் தான், ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு பேர் தான் ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆன்மீக பயணம் போ, ஆன்மீகத்தில் போ அப்படிம்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி கும்பிட்றதில்ல ஆன்மீகம், ஒழுக்கமாக இருக்கிறது தான் ஆன்மீகம். ஒழுக்கம் தவறுன எல்லாருமே ஆன்மீக பயணத்துலேருந்து உடஞ்சிருவாங்க. அவமானங்களை பட்டு தான் வெளியே போயிருப்பாங்க. மற்ற எந்த விஷயத்துலையும் அவங்க உடஞ்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஒழுக்கம், ஆன்மீகம்னா ஒழுக்கம் தான். ஆனால் ஒழுக்கமாக ஆன்மீகத்தில் போகிறதுன்றது பெரிய சேலஞ்ச். அப்படி ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்னா, ஒழுக்கமாக பயணம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் நினச்சதை சாதிக்கலாம், நினச்ச விஷயங்களை பண்ண முடியும். ஒழுக்கம்தான் முக்கியம்.